ரத்தத்தின் ரத்தங்கள் துடிக்குதம்மா, தாய்க்குலமே இன்று கலங்குதம்மா. ரத்தத்தின் ரத்தங்கள் துடிக்குதம்மா, தாய்க்குலமே இன்று கலங்குதம்மா. ஒளி விளக்கே இன்று அணைந்ததம்மா, பாரதமே கதறி அழுகுதம்மா. ஒளி விளக்கே இன்று அணைந்ததம்மா, பாரதமே கதறி அழுகுதம்மா. பாரதமே கதறி அழுகுதம்மா. ரத்தத்தின் ரத்தங்கள் துடிக்குதம்மா, தாய்க்குலமே இன்று கலங்குதம்மா. ரத்தத்தின் ரத்தங்கள் துடிக்குதம்மா. கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் எங்கே அம்மா? தர்மத்தின் கர்ணன் அவர் எங்கே அம்மா? கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் எங்கே அம்மா? தர்மத்தின் கர்ணன் அவர் எங்கே அம்மா? ஏழை உள்ளங்களின் இதய தெய்வம் எங்கே?
தங்கவயல் மக்களுக்கும் தங்கள் நிருபர்களுக்கும் நன்றி. இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி காலையில் கோலார் தங்கவயல் அமைந்துள்ள பீர்சாபில் அமைந்துள்ள டாக்டர் முன்னாள் மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்தேன். பிறகு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினேன். அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள அண்ணன் கே பி முனுசாமி அவர்கள், முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி அவர்களின் தந்தை பூங்காவனம் கவுண்டர் அவர்கள் இறந்து நிகழ்ச்சி எனக்கு தெரியாத காரணத்தினால் இன்று அவர் வீட்டுக்கு சென்று அவர் போட்டோவிற்கு மாலை அணிவித்து அண்ணன் எக்ஸ் முன்னாள் முதல்வர் முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி அண்ணன் அவர்களுக்கு இரங்கல் செய்தியை தெரிவித்து, அதோடு மட்டுமில்லாமல் முன்னாள் சுகாதார அமைச்சர் அண்ணன் ப விஜயபாஸ்கர் அவர்கள் வந்திருந்தார். அவர்களிடமும் நேரில் சந்தித்து ஆலோசனைகளும் கேட்டேன். வரும் பாராளுமன்ற எலெக்ஷனில் கர்நாடகாவில் போட்டியிடுவதற்கான கோலார் தகு கோலார் மாவட்டத்தில் போட்டியிடுவதற்கான ஒரு படிவத்தை அவர் சமர்ப்பித்தேன். அவர்கள் அந்த கே பி முனுசாமி அண்ணன் அவர்களும் விஜயபாஸ்கர் அவர்களும் இருவரும் சேர்ந்து இதை நாம் கர்நா தமிழக எதிர்க்கட்சி தலைவரும் கட்சியின் பொதுச் செயலாளருமான அண்ணா எடப்பாடி அவர்களுக்கு ஆலோசனைப்படி கேட்டு நான் உங்களுக்கு விரைவில் அறிவிப்பேன் என்று சொன்னார். ஆனாலும் அதை இந்த துக்க நிகழ்ச்சியிலும் ஒரு சந்தோஷமான வார்த்தையை நான் கேட்டு மகிழ்ச்சி அடைந்தேன். பிறகு நம்ம இந்த கோலார் தங்கவயலில் மட்டும் கோலார் மாவட்டத்திலும் நம்முடைய கட்சியை வளர்ப்பதற்கு இரவு பகல் இல்லாமல் பருமாடு பற்றி வளர்ப்பதற்கு பல ஆலோசனைகள் செய்து பல இடத்துகள் சென்று ஏழை எளிய மக்களுக்கு சில நலத்திட்டங்கள் செய்து வருகிறேன். அதே போல் எனக்கு உறுதுணையாக என்றென்றும் என்னுடைய மாநில தலைவர் எஸ் குமார் அவர்கள் எப்பொழுதுமே எனக்கு நிலை கூட இருந்து வழிகாட்டுவார் என்றும் அதனுடைய ஆலோசனைப்படியும் நான் எப்பொழுதுமே ஏழை மக்களுக்கு அண்ணன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போலவும் அம்மா புரட்சி தலைவர் அம்மா ஜெயலலிதா வழிகாட்டுதலின்படியும் எதிர்கட்சி தலைவர் பொது நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆலோசனைப்படியும் எப்பொழுதுமே தமிழகத்தில் வரும் நாடாளுமன்ற தேர்தல் நாற்பது நாற்பத்தி வெற்றி பெறுவதை மகிழ்ச்சியை கொண்டும் கர்நாடகத்தில் நடைபெறும் நாடாளுமன்ற தொகுதியில் கோலார் தங்க கோலார் மாவட்டத்தில் சீட்டு கொடுப்பதை பற்றியும் அண்ணன் கே பி முனுசாமியிடம் ஆலோசனை கேட்டேன். முன்னாள் சுகாதார அமைச்சர் அண்ணன் பாஸ்கர் அவர்களிடம் ஆலோசனை கேட்டேன். அவர்கள் இருவரும் விரைவில் அதை தெரிவிப்பேன் என்று சொன்னார். அதற்கால வருகின்ற ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி புரட்சி டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாள் நிகழ்ச்சியை கொண்டாடுவதை பற்றி அவர்கிட்ட ஆலோசனை கேட்டேன். அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு நான் சிறப்பாக வந்து அந்த மக்கள் பகுதி மக்களுக்கு என்னோட ஆலோசனை கூறுவேன் என்றும் அவர் மகிழ்ச்சியோடு தெரிவித்தார். இதை எங்கள் கட்சி நிர்வாகிகளுக்கும் கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்களுக்கும் கோலார் தங்கவயல் மட்டுமல்ல கோலார் மாவட்டத்தில் சிறப்பாக கொண்டாடுவதற்கான ஆலோசனைகளை செய்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுக்க அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு கேள்வி வேண்டும் என்று எங்களுடைய கார்மெண்ட் தொழிற்சங்கம் சார்பாகவும் கன்னட ரட்சண அமைப்பின் சார்பாகவும் அன்னை தெரசா அறக்கட்டளை சார்பாகவும் ஏடிஎம்கே கட்சி என் மனைவி உஷா அவர்கள் இணை செயலாளர்கள் சார்பாகவும் அண்ணா எஸ் குமார் நைட்டு மகள் அழகான இந்த கட்சிக்கு கர்நாடக மாநிலத்தில் எத்தனை போர்களும் எத்தனை பிரச்சனை வந்து சந்தித்து இந்த கட்சியை நிலைநாட்டுக் கொண்டிருக்கும் அண்ணா எஸ் குமார் அவர்களோட ஆலோசனைப்படியும் எப்பொழுதுமே நிலை நான் வலிய பால் பண்ண வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா. பாதை தவ
மறைந்த மக்கள் தலைவர், ஏழைகளின் இதய தெய்வம் பாரத ரத்னா முப்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவு நாள் இன்று தமிழகத்தில் பேர் இழப்பை விட்டு அவர் மறைந்து விட்டார். அதற்கு பின்னால் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் அயராத பாடுபட்டு அயன் ரெடி என்று பேர் எடுத்து தமிழகத்தில் விடிவெளியாக திகழ்ந்தவர். அவர் மறைந்தும் இருந்தும் நம்மளுக்கு இப்பவும் நம்ம மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தான் சொல்றது. சத்துணவு அமைப்பை ஏழைகளுக்கு முதல் முதல் சத்துணவை பிரி என்ற திட்டத்தை கொண்டு வந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் ஆவார். அவர் ஏழு வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்கள் மனதில் நின்றவர் என்ற ஒரு பெயர் சுட்டக்கூடிய பெயர் பெறும் தலைவர் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஆவார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு இந்த கோலாத்தங்கையில் வந்து மதிப்பு மரியாதைக்குரிய மறைந்த டாக்டர் மு பக்தவத்சலம் அவர்களை அடையாளம் காட்டப்பட்டு இந்த கோலார் தங்கவயலில் எம்எல்ஏ வெற்றி பெற செய்தவர். அவர் கால்பட்ட மேடமெல்லாம் புண் மண்ணா மண்ணாக புண்ணா பண்ணவர். அதனால் அவர் இந்த முப்பத்தி ஆறாம் நினைவு நாளில் அவர் அவருடைய வரலாறு சொல்லப்பட இன்னும் எத்தனையோ காரணங்கள், எத்தனையோ மொழி வழிகள். ஏழைகளுக்கு உயராது உழைத்தவர். ஏழைகள் சப்பல் கொடுத்து சத்துணவு கொடுத்து கல்வியை கொடுத்து தமிழகத்தில் அல்ல இந்தியாவிலே போற்றக்கூடிய ஒரே தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஆவார். எம்ஜிஆருடைய இலவச திட்டங்கள் தான் இன்று அதர் மாநிலங்கள், ஆந்திரா மாநிலத்தில் இருக்கட்டும், இன்று கர்நாடக மாநிலத்திலும் அவரை பின்பற்றி தான் இன்று சத்துணவோ அல்லது அவர் போட்ட திட்டங்கள் தான் இலவச திட்டங்களை இன்னைக்கு அமல் கொண்டு வந்திருக்கிறார். அது கர்நாடக மாநிலத்தில் இலவச அரிசியும் இலவசமான பஸ் வசதியும் அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே தலைவர் புரட்சி தலைவர் கொண்டு வந்த திட்டங்கள் தான் முதல் முதலில் இலவச திட்டங்கள். அது இன்று கர்நாடக மாநிலத்தில் கொண்டு வந்த செயல்பட்டு வரும் சித்தராமையா அவர்கள் யார் கொண்ட திட்டங்கள்? புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவர் ஜெயலலிதாவும் கொண்டு வந்த திட்டங்கள் தான் லாபம். அதனால் அவர் மறைந்தாலும் அவர் இறந்தாலும் இந்த நாட்டிலே பேரிழப்பை இழந்து விட்டு சென்று விட்டார். அதனால் இன்று அடையாள காட்டப்பட்ட டாக்டர் பக்தவத்சலம் அவர்களும் மூன்று முறை எம்எல்ஏ அவர்கள் வகித்தவர். அவர் மறைந்தாலும் அவருடைய ஆத்மாவும் நம்ம மத்தியில் இருக்க வேண்டும் கேட்டு இந்த நேரத்தில் கட்சிக்காக உழைப்பதற்கு எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்களும் ஆலோசனைப்படியும் கர்நாடக மாநில செயலாளர் டி எஸ் டி குமார் அவருடைய ஆலோசனைப்படியும் இந்த கோலார் தங்கவயல் கார்மெண்ட் தொழிற்சங்க சார்பாகவும் என் மனைவி உஷா ரஞ்சித் அவர்கள் கோலார் மாவட்ட இணை செயலாளர் சார்பாகவும் நகர செயலாளர் சார்பாகவும் கட்சியின் கழக செயலாளர் சார்பாகவும் இந்த இரங்கல் செய்தியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.